අද මොකද මේ පැත්තේ?
අද මේ පැත්තේ මොකද්ද කාරණේ?
ගිහිල්ලා එන්න. අද මේ කටවතර දෙන්න කියලා ඉල එන්න කියලා තියෙනවා, ගිහිල්ලා එන්න.
ඒ මොනවා සම්බන්ධද?
මොන සම්බන්ධද කියලා ඔබතුමාට එන්න කියලා?
මම දන්නේ නැහැ මොකද Facebook post එකක් වෙන්නද.
ආ එහෙම.
ඕකනේ සීඩි කතා කරන්නේ. ரெண்டு பிரச்சனை. ஒன்று வந்து தமிழ் ஈழம். நான் என்னுடைய பாராளுமன்ற நேரலையில முதல் முதல் நாள்ல நான் பாராளுமன்றத்துக்கு இருக்கையில நான் தமிழ் ஈழம் என்று ஒரு வசனத்தை சொல்லியிருந்தேன். அந்த தமிழ் ஈழம் என்பது என்று பார்த்தீங்க என்று சொன்னால், எங்களுடைய நாடு வந்து போர்த்துகேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர். ஆங்கிலேயர் காலத்துக்கு முன்னம் வந்து இலங்கை என்று இருந்தது. அதுதான் சிலோனாக மாறினது. சிலோனுக்கு முதல் இருந்தது ஈழம் என்ற பெயர். அது வந்து எங்களுடைய தேசிய கீதத்தில் ஈழ சிரோன்மணி தாய் என்று இருக்கிறது. சிங்கள தேசிய கீதத்தை தமிழாக்கம் செய்யும் போது ஈழ சிரோன்மணி, ஈழம் என்றது எங்களுடைய இலங்கை. ஒரு காலத்துல இலங்கை முழுவதும் தமிழ் மன்னர்கள் ஆண்டவர்கள். துட்டகமனுடைய வரலாற்றை எடுத்து பார்க்கலாம். சோ இப்ப இருக்கிற என்பிபி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அந்த வரலாறுகளை இப்ப இலங்கையை முழுக்க நாங்கள் ஆண்ட நாங்கள் என்ற ஒரு வரலாற்றை, வடக்கு கிழக்க நாங்கள் ஆண்ட நாங்கள் என்ற ஒரு வரலாற்றை இல்லாம பண்றதுக்கு தான் என்பிபி அரசாங்கம் இப்போது பாட புத்தகங்கள்ல இருந்து இந்த ஈழம் என்றதை வந்து வெளியேற்றி இருக்கிறார்கள். எங்களுடைய வரலாறை இல்லாம பண்ணியிருக்கிறார்கள். அது தொடர்பான இது வழக்கு போடுறா போடலாம்.
දේශපාලක අච්චුරුතලා අර්ජුනා
நான் அப்படி செய்ய வேண்டிய தேவை இல்லை. ஏனென்றால் நாங்கள் பாராளுமன்ற பிரதிநிதிகள் மக்களுடைய மனசுல இருக்கிறத சொல்ல வேணும். இப்ப மக்களுடைய மனசுல இருக்கிறது நான் அரசாங்கத்தோட இருந்து டீல் அடிக்கணும் பண்றதுக்காண்டி போய் சொல்ல வேண்டிய தேவை எனக்கு இல்லை. ஆகவே நான் அதை உண்மையை தான் சொல்வேன். யார் என்னதான் இருந்தாலும் வடக்கு கிழக்குல நீங்கள் ஏழு மண்டால் ஒரு தனி வாக்கெடுப்பை நடத்தி பாருங்கோ. நான் சொல்லுகின்ற விடயம் தொடர்பாக அதுல ஐம்பது வீதத்துக்கு குறைவானாக்கள் வந்து இப்படி சொல்லியிருந்தா நான் சொல்றேன். මෙයා කියනවා දැන් අපිට මම ඒ කියන්නේ රට වෙනුවට විරුද්ධ වෙන්න මිනිහාද කියලා මම උතුරේ මට විසිහත්දාහක් මිනිස්සු මේ ඡන්ද දීලා තියෙනවා. එතකොට මේ මිනිසුන්ගේ හිතේ තියෙන එක අපිට කියන්න ඕනේ අනිවාර්යෙන්. ඒක මං ළඟදිත් ප්‍රෝග්‍රෑම් එකේ කිව්වා. හැබැයි ඒවට බය වෙන්න ඕනේ නෑ. එම බය වෙලා හොර කරලා මේ බැරි වැඩක් කරලා තමයි මෙච්චර කාලේ දේශපාලනයේ හිටියේ. මට එහෙම කියන්න මේ අවස්ථාවක් ඕන වෙන්නේ නෑ.
அதாவது
அதுதான் என்னுடைய கடைசி நாளாக இருக்குமான்னு நினைக்கிறேன் நான் அரசியல் செய்கிறது.
Nallur
அப்படி ஒரு எங்களுடைய தமிழினம் மாறி மறந்துமே போன முறை ஐயாயிரம் வாக்கு தானே வந்தது. மறந்தும் போய் யாராவது இப்படி ஒரு உருவாக்காது சுமந்திரனுக்கு விழுந்து மாறி சிஎம் அவர் வேற இருந்தால் அன்றுதான் என்னுடைய அரசியல் தான் கடைசி நாளா இருக்கும். அது பிறகு இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய தேவை.
Nallur Kandasamy.
Arjuna ஜெயிலுக்கு போறது பயம் இல்ல.
ஜெயில வந்து போறதுக்கு ஏன் பயப்படணும் என்றால் நான் மக்கள் சனத்துக்காண்டி தானே போறேன். எனக்கு எந்த பயமுமே இல்லை. என்றால் நான் ஒரு டாக்டரா இருந்து பட வேண்டிய கஷ்டம் எல்லாம் பட்டேன். வேலை இல்லாம போயிட்டு, படிப்பு இல்லாம போயிட்டு, எல்லாம் போயிட்டு ஜெயிலில் போட்டாப்பன் பிடிஏல போட்டாலும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் நிம்மதியா இருக்கலாம், அவ்வளவுதான். தமிழரசு கட்சியப்பன் வளமையா மாதிரியே ஏமாத்தி கொண்டே இருக்குங்கிற தமிழர்களை சுமந்திரன் வாராருன்னு சொல்லியிருக்கிறார். அந்த நாள் தான் உண்மையான தமிழர்கள் எல்லாம் இந்த அரசியலை விட்டு போற நாளா இருக்கும்னு நினைக்கிறேன். யோசிச்சு பாருங்க, சுமந்திரன் மாதிரி ஒரு ஆள் பிரதமராக இருந்தால், பிரதம அமைச்சராக இருந்தால் வீட்டே நடக்கும்னு சொல்லி.
யார் வரணும்?
அஹ் முதலமைச்சர் இல்லை. இப்ப நான் இந்த முதலமைச்சர் போட்டியில பெரும்பாலும் நிப்பனா இல்லை எனக்கு தெரியாது. அதுக்கு இல்லை நான் இந்த பிடிஏவில் உள்ள இருப்பேன் ஒரு நம்பிக்கை இருக்குது. இவர் பிடிஏல அடிச்சு போடினோம், அது வேற பிரச்சனை. ஜனாதிபதி ஒரு அஹ், வாக்குறுதி தந்திருக்கிறார், அரசியல் கருத்துக்களுக்கு பிடிஏ பாவிக்க மாட்டேன். ஆனால் இப்போ ஜேவிபிக்கு வந்து நான் பாராளுமன்றத்தில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. அதால பெரும்பாலும் இவர்கள் எப்படியுமே பிடிஏக்களை அரெஸ்ட் பண்ணத்தான் பார்ப்பார்கள். ஃபேஸ்புக்கில் எங்கண்ட அஹ், தேசிய கீதத்தில் இருந்த ஈழம் என்று சொன்னதற்காக பிர- போட- போடக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஆனால் பிரதமராக நான் நினைக்கிறேன் யாராவது ஒரு படித்த முன்மாதிரியான நல்ல மனிதர் ஒருவர் வரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.